ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்மளோட வெள்ளிக்கிழமை குலதெய்வ கலச பூஜை ஒரு ஆறாவது வாரம் நேற்று நான் நிறைவு செஞ்சேன். அந்த கலச தண்ணியை எடுத்து இன்றைக்கி வீடு முழுக்க தொளிச்சு விட்டுட்டு மறுபடியும் இன்றைக்கி ஒரு கலசம் வச்சுருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மாசி மகத்தை அனுஷ்டிக்கிறதுக்காக இந்த ஒரு கலச பூஜை தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். அது மட்டும் இல்லை, பௌர்ணமிக்கு எப்போவுமே நான் இந்த மண் விளக்குலேயே குத்து விளக்கு மாடல், அதாவது ஐந்து முக விளக்கு நான் வச்சுருக்கேன். அதுக்கு ஐந்து விதமான திரிகள் போட்டு பௌர்ணமி பூஜையுமே செஞ்சாச்சு. உப்பு தீபம் எப்போவுமே வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் போடுவேன். அது போக பௌர்ணமி அன்னைக்குமே இந்த உப்பு தீபத்தை நம்ம ஏற்றலாம். இந்த மூணு பூஜையுமே இன்றைக்கி செஞ்சுருக்கேன். மாலை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போனப்போ தான் அந்த பூக்கடையில் நல்லா அழகாக மாலை மாதிரியே நல்லா செவ்வந்தி வெள்ளை கலரில் மஞ்சள் கலரில் அப்புறம் பட்ரோஸ் எல்லாமே வச்சு ஒரு முழம் பூ இது வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க. மாலைக்கு பதிலாக இதை வாங்கினேன். நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருந்துச்சு அந்த கலசத்துக்கு அலங்காரம் பண்ணும்போது. பொதுவாகவே மாசி மகத்தன்னைக்கு புனித நதிகளில் நீராடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புனித நதி நம்மளுக்கு பக்கத்தில் இல்லாத பட்சத்துக்கு மாற்று வழி என்னமாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஏற்கனவே பல கோவில்களுக்கு போயிட்டு வந்த தீர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த தீர்த்தத்தை நம்ம குளிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கலந்துட்டு குளிச்சிட்டோன்னா அந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி நம்மளுக்கு மனசில் தெரிஞ்ச அந்த புண்ணிய நதிகளோட பேரை சொல்லி இந்த நதிகளில் நம்ம குளித்த பலனை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு மனசார நம்ம வேண்டிக்கிட்டு குளித்தாலே நம்ம அந்த நதியில் குளித்த பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். காசி தீர்த்தம், திரிவேணி சங்கம் தீர்த்தம், அப்புறம் நம்ம அழகர் கோவில் தீர்த்தம், இந்த மூன்று கோவிலில் இருந்து நான் வச்சுருந்த அந்த தீர்த்தத்தை வச்சு தான் நான் இன்றைக்கி அந்த புண்ணிய நதியில் நீராடின பலனை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு நீராடிட்டு அதே அந்த தீர்த்தத்தை இன்றைக்கி கலச சொம்பளையும் வச்சு கலசம் மாதிரி நம்ம ரெடி பண்ணி நான் இன்றைக்கி இந்த மாசி மகம் பூஜையை சிறப்பாக செஞ்சுருக்கேன். நம்ம ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம பெருசாக தான் நம்ம செய்யணுன்றது கிடையாது. ஒரே ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி வச்சு இந்த மாசி மகத்தன்னைக்கு நம்மளோட இஷ்ட தெய்வம், நம்மளோட குலதெய்வம் அவங்களெல்லாம் மனசில் நினச்சி ஆவாகனம் பண்ணி நம்ம வேண்டிக்கிட்டாலே கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதொரு மாற்றத்தை அவங்க கொடுப்பாங்க. நேற்று இரவு வந்து உங்களுக்கு தங்கு பௌர்ணமி அப்படின்றதுனால சந்திர பகவானுக்கு நாம் வழக்கம் போல் ஏற்றக்கூடிய அந்த பச்சரிசியை பரப்பி ஒரு அகல் விளக்கு ஒன்று ஏற்றி சந்திர பகவானுக்கு நான் வெளியிலே வச்சாச்சு. அது தானாக மலையேறிக்கிறலாம். பொதுவாகவே பௌர்ணமினாலே குலதெய்வத்தோட வழிபாடு செய்கிறது ரொம்பவே நமக்கு நல்லது. ஒரு கலசத்தில் எப்பவும் போல் தண்ணீர், பன்னீர், பச்சை கற்பூரம், குலதெய்வத்துக்குரிய காணிக்கை, கொஞ்சமாக வெட்டி வேர் இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு சின்ன தட்டு வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தாமரை தண்டில் நான் இன்றைக்கி வந்து திரி போட்டிருக்கேன். வெற்றிலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், கொஞ்சமாக நெய்வேத்தியம். நம்மளுக்கு என்ன விருப்பமோ அந்த நெய்வேத்தியத்தை நம்ம வந்து வச்சுக்கிறலாம். நான் செய்கிற ஒவ்வொரு ஸ்பெஷலான பூஜையுமே எப்போவுமே தனியாக ஒரு மனை போட்டு கலசத்தை அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம செய்யக்கூடிய பூஜைகளை தொடர்ந்து நான் வந்து இப்படித்தான் செஞ்சிட்ருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் முதல்ல நான் பூஜை செய் தனிப்பட்டு ஒரு பூஜை ரொம்ப ஸ்பெஷலாக செஞ்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பஞ்சமி விரத பூஜை தான். எனக்கு வந்து பஞ்சமிக்குரிய அந்த வராகி பூஜை தான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு சொன்னவங்க பஞ்சமி திதியில் குலதெய்வத்தோட பூஜையை நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கேட்ட வரம் மட்டும் கிடையாது, கேட்காமலும் நம்மளுக்கு அன்றைய சூழ்நிலைக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்மளுக்கு ஓடோடி வந்து செய்வாங்க. இது நான் பல பதிவுகளில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். யாரெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரியாது. நல்ல ஒரு வளர்பிறை பஞ்சமி திதியில் சின்னதாக ஒரு கலசம் வச்சுட்டு ஐந்து விளக்கு, ஐந்து நெய்வேத்தியம், ஐந்து பூக்கள், ஐந்து விதமான எண்ணெய், இதை மட்டும் வச்சு நீங்கள் அந்த வழிபாடை தொடர்ந்து ஒரு ஒன்பது பஞ்சமி செஞ்சு பாருங்கள். அது சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை, சொல்லாத அளவுக்கும் நல்ல ஒரு பல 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 மாற்றங்களை எனக்கு என் வாழ்க்கையில் கொடுத்தது அந்த பஞ்சமி திதியில் செஞ்ச குலதெய்வ வழிபாடு தான். மாசி மாதம் அந்த சிவராத்திரி வர்றதுனால அந்த சிவன் ராத்திரியோட வழிபாடு நம்ம எப்படி செய்கிறதுன்றதையும் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக சிவன் ராத்திரிக்கு கோவிலுக்கு போய் தான் நம்ம வழிபாடு செய்வோம். பக்கத்தில் அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க வெளியூரில் வெளிநாட்டில் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்படி குலதெய்வத்தோட வழிபாடை செஞ்சு குண குலதெய்வத்தோட அந்த அனுகிரகத்தை நம்ம எப்படி பெறுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வர்ற ஒரு வீடியோவில் முக்கியமான பதிவு பல ஒரு அரிய தகவல்களோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.